ஆக்டர் rishabshetty அவர்கள் காந்தாரா பகுதி ஒன்று முதல் பாகத்தை எடுத்ததை பற்றி வந்து ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, காந்தாரா முதல் பாகத்தை எடுக்க எனக்கு பதினாறு கோடி தேவைப்பட்டுச்சு. அந்த பதினாறு கோடி தான் என்னுடைய படங்களில் அதிக பட்ஜெட் உள்ள ஒரு படம். எனக்கு பயம், இவ்வளவு செலவு பண்ணுறோமே, முப்பத்தி ஐந்து கோடியாவது வந்தால்தானே நஷ்டம் இல்லாமல் தப்பிக்க முடியும்னு படம் ஓடுமா ஓடாதான்னு முழு பயத்திலேயே இருந்தேன். ஆனால் அந்த படம் நானூறு கோடி வசூல் பண்ணதும் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அப்போ எல்லாரும் சொன்னது இந்த சின்ன பட்ஜெட்டில் இவ்வளவு பெரிய வசூலா அப்படின்ற மாதிரி தான். ஆனால் அவங்களுக்கெல்லாம் தெரியாது அதுதான் என்னுடைய அதிக பட்ஜெட் படம் அப்படின்னு சொல்லிட்டு. பதினாறு கோடின்றது வந்து சின்ன பட்ஜெட் கிடையாது, பெரிய பட்ஜெட் படம் தான். அதில் எனக்கு இந்தளவுக்கு லாபம் வந்தது வந்து நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எல்லாம் அவன் செயல் இல்லையா? ஸோ அதை வந்து ரொம்பவே அழகாகவே வந்து சொல்லியிருந்தார் rishabshetty அவர்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.